அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
பாருங்கள், எங்கே முப்பர விழா நடந்து கொண்டிருக்கிறது. முதல் விழா என் நாட்டு தளபதி ஆளவந்தானுக்கு வெற்றி விழா. இரண்டாவது விழா என் நாட்டு இளவரசிக்கு பிறந்த நாள் விழா. மூன்றாவது விழா நம் நாட்டுக்கு சுதந்திர தின விழா. இந்த விழா முப்பெரு விழாவும் ஆடல் பாடலோடு தொடங்கி இருக்கிறது. ஓடி வாருங்கள்.
ஓடி வாமா, ஓடி வா.
சூப்பர் பிகர் அடிக்கிறான்டா.
பாபா, என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
அந்த பொண்ணு எங்கடா சூப்பர் பிகர்ரா? அந்த பொண்ணு எங்க சூப்பர் பிகர்?
அந்த பொண்ணை நீ தானே அமுத்தன?
ஆமா, அப்ப மப்புளுங்க சரியா தெரியல.
ஏன் அப்ப பாக்கலையா? போடா போப்பா,
சூப்பராக்கிறா. அவ எங்க பேரு
டாய் டாய், வந்த பெண்கள் வாயசிக்கவில்லையே.
அவ்வளவுதானே? எட்டு போ, கூப்பிடுற மாதிரி ஓடுவாமா குயிலு.
ஆகட்ட.
ஓடி வா பாப்பா.
குயில பூச்சி.
இது அந்த போல நடந்து
ஆஹா ஆஹா, அப்படியே மோகினி நடந்து வருது. இந்த பொண்ணை பாத்துக்கிறீங்களா? பய பார்த்தா டிஸ்கோ சாஞ்சிருக்கு தெரியுமா? டவுச்சு பொண்ணு ஆடுமே ராத்திரி டிங்கி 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 டிங்கின்னு. அவங்க கொய்தா பொண்ணு இது. அதே மாதிரி இருக்கும் பாரு. பேச கட்டலாம்.
மன்னா, அனைவரும் என மனதார வாழ்த்துங்கள்.
குரலு தான் மிமிகிரி பண்ணுவான் ஆம்பளை மாரி.
வணக்கம் தாத்தா.
நல்லா இருமா, நல்லா சாப்பிட்டாச்சா?
ஆ பாத்தியா? தாத்தா.
குறவடி இல்லையே தம்பியாட்ட ஒரு வாட்டி போய் வா.
ஆ வாமா, நான் போர் போடுற மிஷின் போடுறவா.
போடு போடு, போ போ போ.
வணக்கம் பெரியவரே.
ஆமா, பெரியவார தான் தூக்கி மாதிரியா ஒரு 10 கிலோக்கு இது. பெரியவார பெரியவார.
அதை தூக்கி என்ன பண்ண சொல்றீங்க?
ஆ ஏன்னா பண்ணா நான் நல்லா கறி ஒரு 1/4 கிலோ வாங்கிட்டு அப்படியே பத்தி பற்றி அஞ்சு போட்டு பொரியல் பண்ணி சாப்பிடா, பிரமாதமாக இருக்கும்.
எனக்கு வேணாம். ஐயோயோ வேணாம் சாமி. ஐயோயோ வேணாம் வேணாம் வேணாங்க,
சாப்பிட்டு பாரு, ஒரு நாளைக்கு விட்ட மாட்டேன் நீ.
எனக்கு வேண்டாங்க.
அதான் சாப்பிட்டு கத்துறா பாரு அங்க.
ஆமா, சாப்பிட்டு சாப்பிட்டு பழக்கல, உன் கூட இருந்தால அனுபவம்.
ஐயோ
ஐயோ என்ன
ஐயோ சூப்பரா சொன்னாவா?
அனுபவம் பேச.
ஐயோ ஐயோ ஐயோ, இவ்வளோ அடக்க நான் எங்கேயுமே பார்க்கலமா.
நான் என்னன்றேன், ஒருத்தங்கிட்ட பேசுறப்ப அவன் மூஞ்சி மட்டும் தான் பார்த்து பேசணும். நீ எதுக்கு எதுக்கு கொடுத்துருக்கா?
ஏய், ஆண்டவன் கண்ணு குத்துக்கிறான், அழகா ரசிக்கத்தான்.
நீ ரசிக்கிறதுக்கு நான் இப்படி வரலையே, ஆடியன்ஸ் ரசிப்பாங்கன்னு வந்திருக்கேன்.
அப்ப வேற எதுக்கு? அப்ப கிளாந்து மட்டும் நல்லா மினிக்குன்னு பவுடர் வச்சுக்கின்னு இவ்வளோ நகை போட்டுக்கின்னு நல்ல ட்ரெஸ் பண்ணி ஈல் சூட்டு போட்டுக்கின்னு டிக்கு டிக்கு டிக்குன்னு ஓடுறீங்களே என்னத்துக்கு?
ஏங்க அங்கே யாராவது பார்ப்பாங்கன்னு தான் போவாங்க.
அதை தான் நான் பார்த்துங்கிறேன்.
நீ பார்க்கறதுக்காக நான் இப்படி வரல.
எனக்கு 28, உனக்கு 29.
20 எப்படி நீயா எல்லாத்தையும் சொல்லிப்பியா?
9 எல்லாம் நானே தான். சரி பரவாயில்ல. ஆனால் உன் அடக்க யாருக்கும் வராது.
ஏன் என்னோட ஆடக்க யாராவது ட்ரெஸ் பண்ண
அடக்க யாரும் கிடையாதுமா. யாரும் உன் அடக்க யாரும் கிடையாது. திரும்பி காட்டு உன் அடக்கத்தை. பாருங்கள்மா, பாருங்க. எந்த மேஸ்திரி செவுரு வச்சான்னு தெரியல. செங்கல் இல்லை பழகுது, அப்படியே விட்டுக்கிறான் செவுத்தை. வெறும் பேசு மாட்டம் மட்டும் போட்டு வச்சுக்கிறான்.
ஏன் காட்டுறேன்?
இதை போட்டுன்னு ஏரி வேலைக்கு போன்னு வச்சுக்கா, ஒரு ஆம்பளை ஊர் உள்ள இருக்க மாட்டான்.
எதுக்குங்க?
எல்லாம் ஏரி வேலையில தான் இருப்பான். அதை பார்க்கறதுக்குன்னு எவ்வளோ.
எதுக்கு
ஐயோ, ஆமாம் ஆமாம்.
இதை பார்க்கறதுக்கு ஏரி வேலைக்கு வருவாங்க? இது தெரிஞ்சிருந்தா எங்கள் ஊருக்கு ஏரி வேலைக்கே போயிருப்போம்.
போகிறதாங்க நான் வேற ஆள் பிடிச்சிங்க இருப்பா.
தண்ணி இல்லைங்க ஏரியில.
தண்ணி இல்லையா?
ஆஹா,
வேற ஆள் விடு. தண்ணி இல்லைன்னா என்னத்தை பிடிப்ப நீ?
நான் அதனால்
சரி விடு. ஆர்டர் பாடுற அம்மா திரும்ப வெளிக்காட்டு.
காட்டினால் நடக்குதா?
30 விழா நடக்குது. நீ காட்டினா என்ன ஒன்னாலும் நான் தருவேன். ஆ,
ஏங்க நான் நாட்டியத்தை காட்டினாலும் எனக்கு என்ன கொடுப்பீங்க?
நீ என்ன கேட்டாலும் நான் தரேன். முதல்ல ஆடு.
நிஜமாவா?
ம், உனக்குன்னு தனியாக ஒரு ஐட்டத்தை வச்சுங்கிறேன் நான்.
கண்டிப்பாக கொடுக்கணும். ஐட்டமா?
ஆமாம், ஆடிட்டு கேள் தரேன். நீ ஆடிட்டு கேளு, அப்புறம் வைக்கிறேன் பாரு.
ஐட்டம்னா என்னங்க? சரிங்க, ஆட்டம் புரியல.
நீ ஆடுமா?
இந்த மாதிரிலாம் பேச வச்சு அப்புறம் அவுத்து நூல் அழுது நூலில் போயிடுவேன்.
அவுத்துக்கு நூலு போட்டா என்னம்மா?
ஏமா
அழுதுக்கு உள்ள போயிடுவேன்னு சொன்னேன்.
ஆடா பாய்ங்கிறா, அவன் மூட்டை கட்டி பைத்தா ஏற்றுன்னு ஓடுறான், நீ அவுத்துக்குன்னு ஓடி போட்டியா?
இல்லைங்க, கோவம் வந்து அழுதுன்னு உள்ள போயிடுவேன்னு சொன்னேன்.
அப்படியா? சாச்சா, நீ ஆடுமா, உனக்கு நான் என்ன வேணா தரேன், ஆடுமா.
ஆமாம், சரிங்க, காட்டவா?
ஆ காட்டு, இந்த பாரு.
அடியா அது யார் அது எனக்கு காதல் நாயகனா போட்டு போட்டு
ஆடே ஓடே
ஆஹா, நாட்டியம் என்றால் பிரமாதமாக இருந்து விட்டது.
சபா சபா சபா.
அந்த பத்மனி மிஞ்சி விட்டான், சாவித்திரி சாவடித்து விட்டாய். உனக்கென்றே இருக்கிறது ஒரு பரிசு. இந்தா. இதை பிக்கி கூட என்னால் முடியவில்லை. நான் என்ன செய்வேன்?
கட்சி கட்சி வீசிக்கிறியாப்பா.
இந்தா பாப்பா, இந்தா, இதை நீயே பிரித்து வாயில் வைத்துக்கொள்.
ஆ ஆ
நீ இதை எப்படி சாப்பிட வேண்டும் என்று எனக்கு தெரியவில்லை. நீ ஒரு முறை காட்டு. உனக்கென்றே வாங்கினேன் மாமா.
ஸ்பெஷல் ஐட்டம்.
எனக்கு வாங்கிட்டு வந்தீங்களா?
உனக்கென்றே வாங்கினேன். குச்சி கொஞ்சம் சின்னதாக இருக்கிறது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்.
ஏங்க ஏங்க இது ரொம்ப சின்னதாக இருக்கே.
அது எப்படி சாப்பிடுவது? அதுதான் சொன்னேன் நான்.
ஆனால் அது பரவாயில்ல, ஒரு ஐஸ்கிரீம் மட்டும் ஒன்று வாங்கி கூட.
வேண்டாம், தொண்டை கட்டிக்கா. இதை மட்டும் நீ சப்பிக்கினே போ.
இது குச்சி மிட்டாயா?
ஆமா, சப்பிக்கினே போ. ஏய், ஓ பாடிய போதுண்டா.
என்னங்க தப்பு தப்பா பேசுற?
ஏ போதும்டா, போய் எடுத்துன்னு போ போ, ஓடி போ, ஓடி போ.
ஆ மாலை போட்டார் உனக்கு.
என்னங்க மாலைலாம் போடுறீங்க?
ஏ மாலையா கல்யாணமா பண்ணு போடி. ஆ பாவம், உள்ள ஒருத்தங்கிற அவனை போய் கவனி போ போ.
ஐயோ சூப்பரா சொல்றான் யார்
பாவம் ஆயிட்டு போறான் அந்த பையன்.
போயிட்டு வருவாங்க.
ஏ போடியா, ஏ போடியா, மாலை கொடுத்தா அப்படியே அடுத்தது யார்?
ஒரு ஆளை வச்சுக்கிறா தலைக்கு.
கமா.
அடுத்தது
அண்ணா
வாழ்கம்மா, கலை தொண்டு வாழ்க.
வணக்கம் சித்தப்பா.
நல்லா இருமா தம்பியாண்ட போய் வா போ, உனக்காக காத்துக்கிறார் பாரு.
அனுப்புப்பா, என்கிட்ட அனுப்புப்பா.
வணக்கம் மாமா.
மாமாவா?
ஆமாங்க,
என்ன சொந்த மாமாவா டாபர் மாமாவா?
எனக்கு பிடிச்ச மாமா.
சொந்த மாமா வந்தால் 25 சவரம் போகணும். ஒரு சவர் எவ்வளோ? 58,000. 25 சவரம் எவன் பொண்டா தாலியாக இருக்குது. எரிக்கினே போகுது. நானும் வருஷம் வருஷம் சொல்லிங்கிறான் வான்னு எரிக்கும் போது. சரிம்மா, ஆடல் பாட அம்மா மாறு திரும்ப வெளிக்காட்டு.
ஆடுமா ஆடுமா ஆடுமா.
என்ன உனக்கு? அது பொம்பளைங்களே இட்டு வந்து ஆட்டாது.
பூங்குயிலே நான் எத்தினி நாளான காத்திருந்தி, நான் எத்தினி நாளான காத்திருந்தி, நாளான கண்ணி பொண்ணு நாளான கண்ணி பொண்ணு நானும்
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா காத்திருந்தேன். ஆளால கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு. ஆளால கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு.
மண்ணா.
ஆடி போய் போய் ஏங்க வாங்க அப்படி. அடுத்தது நம்ம நாட்டியம், நாட்டுப்புற கலை.
நாட்டியம் சிறப்பாக இருந்தது.
ஓடி வாமா. ஹலோ ஓடி வா. இதெல்லாம் மாட்டிக்கிட்டு தினம்மா எங்க வீட்டு வாஷிங் மிஷின் மாதிரி ஆட்டிங்க கிடக்குது. டிக்கி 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 டிக்கின்னு பாத்ரூம் போனால் விட்டு ஆட்டிங்க கிடக்குது வாஷிங் மிஷின். அங்கே துணி போட்டா வெளுக்கு, இங்கே என்ன போட்டா வெளுக்குது.
இங்க போடுறது அந்த வெள்ளை துணியா போடுங்க.
போட்டு எடுத்துக்கணும்.
ஆ
ஏமா லேட்டு?
தாண்டி நீ தான் சாப்பிடுவ, நான் கூட சாப்பிடுவேன்.
ஏமா 30 ரூபா நடக்குது சொல்லிட்டு அமுச்சிட்டு வந்தேன், ஏன் லேட்டாக வர?
வேலை வரைக்கும் போயிருந்தேங்க.
சரி நீ எங்கன்னா போய் வா, 30 ரூபா நடக்குது.
ஆ ஆ
ஆமாம், இந்த நாட்டு தளபதிக்கு வெற்றி விழா, இளவரசமாக பிறந்த நாள் விழா, இந்த நாட்டுக்கு சுதந்திர விழா, 30 விழா.
ஓஹோ ஆ ஆ
இவங்க தான் இளவரசம்மா.
சரிங்க. இன்னைக்கு இண்டிபெண்டன்ட் டேவா?
அது என்ன டேவோ இவங்களுக்கு பிறந்த நாள்.
ஆ
ஆ இவர் என் ஜாமானு எஜமான், இவர்
ஏய் எஜமான்றா.
எஜமா
பேரரசர். இவங்க ரெண்டு பேரும்.
பேரரசு
இவர் மோகன்ராஜ்.
அம்மா நான் இல்ல, எங்க ஐயா தான் பேரரசு, நான் அவரா
மோகன்ராஜ்.
அவரா?
கூட வந்த காவல்காரன்.
ஆ இங்க வாமா.
ஆ
இந்த பார், நாங்கள் 3 பேர் தான், நாங்கள் 3 பேர் தான் உன்னை பிளான் பண்ணிட்டுன்னு வந்துக்கிறோம்.
முதலாளி.
நம்ம 3 பேரும் சத்தா உன்னை எதுக்கு இட்டுன்னு வந்துக்கிறான், நீ என்ன பண்ணுற ஏது பண்ணுறேன்னு தெரியாது.
ஆமா ஆமா. ஆ சேர்ல தள்ளி விட்டுட்டா.
மன்னரை கவுத்துடணும். அது எங்களுக்கு தெரியாதா நின்னுங்கிறமே, அது நாங்கள் கவுக்க மாட்டோம். அது கிடையாது.
ஆ ஆ
நீ எப்படி ஆடுற ஏது ஆடுறேன்னு தெரியாது.
ஜொல் ஓ எப்படின்னா ஜொல்லு ஒய்யணும்.
உன் ஆட்டத்தில் ஒரு மயங்கணும். எதனா ஓய்வு மாட்டோம் விடு.
ஆ
நமக்கு என்ன?
ஏய் ஆனா நீ என்ன பண்ற தெரியுமா?
ஆ
நீ என்ன நீ தான் கூட்டின்னு வந்த எங்க ஆளு அப்படின்னு சொல்லிட்டு போற.
ஆ நான் ஏன் சொல்ல போகிறேன்?
சரி சரி டாவரு.
சரியா?
டேய், என்ன கலக்குறீங்க?
ஆனால் ஒன்றும் இல்லைங்க, ஜாக்கிரதையா ஆடு, அவரு மன்னர் அப்படின்னு சொல்லிங்கிறான் நான்.
சரி சரி.
அப்புறம் மாதமா ஆடுமா நாட்டியத்தை கலப்பு.
சரிங்க Okay.
Come on.
மாரியம்மன் கோவிலிலே பொங்கல் வைக்க நீயும் வாங்க.
ஆமா, கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க.
சிறப்பு சிறப்பு, சூப்பர் சூப்பர்.
போடு போடு, வா உட்காருமா.
உன் மேல பிரமாதமான்மா, உன் மேல கலக்கு கலன்னு கலக்கிட்ட, உன் மேல நீ கீ கீன்னு கீ தான் டான்ஸ். உன் மேல சூப்பரான பேர்.
எத்தனை கொம்மால என் கொம்மால கொம்மாலன்ற.
மோ புது மோ இது புது மாடல்மா, இப்போ டென்டில் போய்ங்குதுமா. அவனா சண்டை வந்தானே ஒரு 2024 போட வாடாங்களே கேட்கறது கிடையாது. எத்தூனே தான் உங்க மேலே, உங்க மேல என்ன, உங்க மேல புது மாடல் போய்ங்குது போ.
ஏய் ஏய், இன்னொரு முறை எங்க கொம்மாலன்னு சொன்னா உங்க ஒப்பனையும் இழுப்பேன்.
இசுமோ சும்மா தான் உக்காந்துங்கிறான் வெறுப்பா இசும்போ. அவனாவது ஜாலியா இருக்கட்டும்.
ஏ போ.
என்ன சரி ஆட்டியா கிளம்பு, காற்று வரட்டும்.
என்ன அவ்வளோ ஒரு கேவலமா என்ன?
அவ்வளோதான் ஆடி முச்சிச்சுல, கிளம்பு காற்று வரட்டும் போ.
காத்தே வரல, நான் போனாதான் காத்து வருமா?
ஆ ஆ சரி பரவாயில்ல விட்டு
இப்படியாக்கிறேன் நானு. ஐயா
எதோ எத்துன்னு வராருன்னு நினச்சேன். சரி போ கிளம்பு.
ஐயா நான் வரேங்க.
ஆ வா வா.
ஐயோ பணம் காணோம்.
என்னம்மா நிஜா இங்கே பண்ணுமா? இங்கே பண்ண காணுமா?
ஆ
Oh my God, oh my God, பணம் காணுமா?
ஆமா,
2024 பணத்துக்கு கால் முளைத்திருக்கும், அது பாத்ரூம் போயிருக்கும் வரும்.
புரியல புரியல.
பணத்துக்கு கால் முளைச்சிருக்கும், பாத்ரூம் போயிருக்கும் வரும்.
காலு முளைச்செல்லாம் பாத்ரூம் வராது.
ஏன் நந்து போத்தவளா? நான் கொஞ்சம் லோக்குதா
ஏ பணம் எப்படிரா போவோம்?
என்ன நோட்டில் யாருக்கிட்ட?
காந்தி தாத்தா
அவருக்கு வராதாண்ணா எவ்வளோ நாள் அடக்கி நிற்பார், போயிருப்பார், வருவார் அவர் பாட்டுன்னு. ஆ வயசாகி போச்சுலாம் மெதுவாக நந்து வருவார்.
எப்படி
ஆனால் ஒரு நாள் காந்தி தாத்தா எங்கிட்ட வந்து அழுகுறா தெரியுமா? தேம்பி தேம்பி ஐதாரு காந்தி தாத்தா எங்கிட்ட.
என்னன்னு?
டே உங்களுக்கெல்லாம் நான் நல்ல தாண்டா பண்ணேன், உங்களுக்கெல்லாம் நான் சுதந்திரம் வாங்கி தந்தனாடா, எவ்வளோ கஷ்டம் தெரியுமாடா, தூக்கம் கிடையாதுடா, சாப்பாடு கிடையாதுடா, மழை வெயில்னு பார்க்காம நான் உண்ணாவிரதம் இருந்து வாங்கி தந்தேன் வெள்ளைக்காரங்கிட்ட இருந்து. ஏண்டா அந்த ரூபா நோட்டில் போட்டா போடல நான் ஆயிடுனாடா, என் போட்டா ஏன்டா போட்டீங்க என்ன கேட்காத, என்னை தூய்மை ஒயின் ஷாப்பில் போடுறாங்கடா, அசிங்கமாக இருக்குதுடா. அது ஒயின் ஷாப்பில் நான் திஞ்சி கிடக்குறேன், சரக்கு அடிக்கிறாளாடா, அதெல்லாம் உண்டியில தூக்கி போடுறாங்க, காற்று வராம இருக்கிறேன்டா. அது பரவாயில்ல, இந்த பொம்பளைங்களாம் தூக்கி தூக்கி இங்கே வச்சுக்கிறாங்க, அசிங்கமாக இருக்குதுடா அப்படின்னு அழுகுறாரு அவர் பாட்டுன்னு.
யார் யாரு
காந்தி தாத்தா தள்ள அச்சிங்கன்னு அழுகுறாரு. அந்த நோட்டே செல்லில் கீஞ்சி போச்சு.
ஏன் சொல்லல?
அவர் தேம்பி தேம்பி ஆயிட்டார்ல, நோட்டு நஞ்சு போச்சு, கீஞ்சி போச்சு.
அடா அடா கொஞ்சம் நான் ஏமாந்தா எருமை மாடு ஏரோப்ளான் ஓட்டுதுன்னு சொல்லுவேன்.
ம், எங்கள் ஆயாவும் ஓட்ட சொல்லி எருமாடு ஓட்டாதா?
டேய், இந்த கம்பி கட்டுற கதெல்லாம் சொல்லாத.
கம்பி கட்டினா தான் டேங்கு கட்ட முடியும்.
போட்டாங்களா பேச மாட்டோம்.
ஆ, கிளம்பு காற்று மாட்டு போ.
ஏய், இவ்வளோ லென்த்தா பணத்தை பத்தி பேசணும்னா உங்க மேல நீ தான் எடுத்திருப்ப.
என்ன கண்டுபிடிச்சுக்கிறாப்பா இவா புலர் விசாரணை சிஏடி சவுந்தலா போலுக்குது.
ஆமா, நான் யார் கொடுக்குறேன்
ஆ, பக்கத்தில் என்ன கொத்தாங்கிற துட்டு ஒன்றா. ஐயோ, எவனோ சப்பத்தெல்லாம் வச்சுக்கிறான் அப்பா இங்களே.
அதை அப்படி கொடுப்பா.
ஆ, எது
உனக்கு? அதுன்னா நல்லா இன்ட்ரெஸ்டா சிரிக்கிறான்டி.
ஓ என்னங்க சப்பத்து சொல்கிறான், வந்தாலும் கேட்குறான்.
அதான் அது நான் ஓ மாட்டேன் நான்.
இதாப்பா ட்ரை பண்ணு.
முடிய வரைக்கும் பார்க்குறேன்.
ஏ போ போ போ.
அவ்வளோதான். ஏமா துட்டு வேணுமா?
ஆ ஆமா, பண்ணினாங்க.
துட்டு வேணுமா? அப்போ நான் கேட்குறேன் பதில் சொல்லணும்.
ஏ கேள்விதான் வேணாம்ப்பா.
வேணாமா?
ஆமா, நான் யாரு?
சரி பரவாயில்ல இருக்கட்டா. ஏதோ நீ கேட்டேன்னு சொல்லி தரேன். ஆனால் உன்னை கேட்க மாட்டேன், இன்னொருத்தர் கேட்பேன் நான்.
ஏ கேள்வி நீங்கள் எழுப்புகிறீரா இல்லை யார் எழுப்புவது?
பாப்பா தளபதி, இப்போ நான் எழுப்புகிறேன் முடிவில் இருந்தா நீ எழுப்பு. கேள்விமா கேள்வி பேசுற இல்லைப்பா.
என்னப்பா?
இவகிட்ட நான் 74 ரூபா கடன் வாங்கினேன்.
சரி, திருப்பி கொத்துட்டேன்.
65 ரூபா திருப்பி கொடுத்துட்டேன். மீதி எவ்வளோ நிற்குது?
9 நிக்கும்.
மீதி எவ்வளோ?
9 9.
மீதி எவ்வளோ? 9 நிற்குமாமே.
நிக்க நிக்கிறேன்.
என்னம்மா என்ன என்ன அவதான் சொன்னார் 9 நிற்குன்னு.
ஆ நிக்கும்.
ஐயோ ஐயோ
என்னது, ஏன் வேற கணக்கே இல்லையா?
மோ கணக்கு அதாம்மா.
கேக்குறியா? ஒழுங்கா கேளு.
ஓலங்க சார் உங்கள்கிட்ட கேட்கட்டா?
என்னடா?
சார் ஒரு சைக்கிளில் நீ எத்தனை பேர் ஏற்றி போவா?
என்னது சைக்கிள்னா?
ஒரு சைக்கிளில் ஆ மிதி வண்டி வந்தேன்டா பால்காரே, அடடா பசு மாட்டை கட்டி கறக்க போறேன், நான் தண்ணி ஊற்றி விற்க போறேன்.
மாடு கட்டி. சரி சொல்லு.
ஆ ம், எத்தனை பேர்?
நான் சைக்கிளில் வந்து 3 பேர் ஏற்றி போவேன். என்னை சேர்த்து 3 பேர்.
உன் சாமர்த்தியம் 3 பேரை ஏற்று.
ஆமா ஆ
அதே பைக்கில் கூட பசங்க 6 பேர் ஏற்றுவானுங்க, 10 பேர் ஏற்றுவானுங்க, 15 பேர் கூட ஏற்றுவானுங்க.
ஆமா.
ஆனா அந்த சைக்கிள்ல நான் எத்தனை பேர் ஏற்றுவேன்?
ஆ
உங்க மேல 19 பேர் ஏற்றுவோம் ஒரு சைக்கிள்ல.
ஒரு பொய் சொன்னாலும் பொருந்துற மாதிரி சொல்லணும்.
உண்மையை சொல்றேன், சத்தியமா விட்டுன்னு உங்க மேல விட்டுன்னு.
பொம்மால விட்டேன். அடாடே டாபரே என்ன?
தேவடியா?
சரி சொல்லு,
ஆ சைக்கிள்ல நான் 19 பேர் ஏற்று போவேன்.
எப்படி கணக்கு?
ஆ ஓட்டி மாத்து நான் ஒரு ஆள்.
இந்த பார், கணக்குல தப்பா இருக்கக்கூடாது.
மோ அதெல்லாம் நான் புலி.
ஆ புலி கொட்டை எடுத்ததா எடுக்காதா?
என்னது புலி? அது நீ வச்சு தான் பாரு. புளியில கை வச்சு பாருமா தெரியும். உள்ளக்குள்ள மாட்டிருந்துச்சுன்னா.
கிலோ எவ்வளோங்க?
ஆ அதுவா கொட்டை இருந்துச்சுன்னா 80 ரூபா, கொட்டை இல்லைன்னா 100 ரூபா. ம் கொட்டை எடுக்கிறதுக்கு 20 ரூபா.
ஆனா நீ நல்லாவே இருக்க மாட்ட. பூடுவே பூடுவே.
வந்து கேணி காட்டில் பாரு, நாத்தமே அடிக்காது.
ஏ சி மூடு மூடு.
ம் சரி.
சொல்லுடா.
ம் சைக்கிள் ஓட்டி மொத்தம் நான் ஒரு ஆள்.
ஆ இன்னும் 18 பேர் வரணும்.
இன்னும் எத்தனை பேர் ஏற்றணும்? இன்னும் 18. ஐயோ ஐயோ சைக்கிள் ஆனில் வலிது, ஆனில் வலிது.
ஓ
என்ன என்ன
சைக்கிள். அடாடாடா நடிகண்டா நீ.
ஆ சிவா செத்துட்டாருண்ணா.
ஆ
இது என்ன இரும்பு விழா லப்பர் விழா இவ்வளோ கீழே போவது கையை?
நான் அப்படிதான் செக் பண்ணுவேன்.
ஆஹா, நாங்கள் எப்பவுமே முன் வீலில் செக் பண்ண மாட்டோம், பின் வீலில் தான் செக் பண்ணுவோம், காத்துக்குதா இல்லையான்னு.
ஏ நான் வீல பிடிக்கிறதுலாம் நீ சொல்லாத.
அப்பப்போ
சொல்லுடா. அசிங்கமா கேட்பேன்.
வந்துச்சு முழுங்கிட்டேன். சரி, சைக்கிள் ஓட்டி போது நான் ஒரு ஆள்.
நீ நான் கேக்குறேன், சைக்கிளுக்கு இதுங்க உங்களை பேர்ல காணோம்.
பல்லி என் சீட்டுங்க உக்காந்துங்க, இதை அடிக்கிறியா?
கட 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 கடன்னு அடிக்கும்.
கேளு, அவர் கேளு.
சரி சொல்லு.
சைக்கிள் ஓட்டி போது ஒரு ஆள். இன்னும் எத்தனை பேர் ஏத்துறோம்?
நீ ஒண்ணு, இன்னும் 18 பேர் வரணும்.
இன்னும் 18 பேர் ஏத்துறோம்.
ஆமா
முன்ன ஒரு 9, பின்னாடி ஒரு 9, 9 9 என்ன ஒரு சேத்தா உம்மால 19 பேர் நான் ஏற்றுமா வண்டி.
18. நீ ஏத்து விடா.
ஐயோ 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 ஐயோ, அம்மா அம்மா
இன்னொரு முறை சொல்லுவேன். சொல்லுவியா?
அடிக்காத அம்மான்றாள்மா.
என்னடா என்ன நடிக்க?
அதாம்மா நடிக.
ஆடா உங்க அம்மா தாலியா இருக்கும் போறம்போக்கு.
அது
அந்த மாதிரி இன்னொரு முறை நம்பர்லாம் சொல்லக்கூடாது.
ஏ நம்பர் நான் மட்டுமா சொல்கிறேன்?
அது ரூல்ஸே. ஆ
ஸ்கூலில் வாத்தியார் கொடுத்தான் சொல்கிறாரு. 8க்கு அப்புறம் 9 ரூபா, அப்புறம் 19 ரூபா, 29 ரூபா, 39 ரூபா, லட்சத்து 9 ரூபா, கோடி 9 ரூபா. அவர் மட்டும் சொல்கிறாரு.
அது வேற,
கோயிலுக்கு கொடுத்தா 9 நவகரக்க வைக்கிறாங்க.
அது வேற.
அதுக்கு நான் 8 வைக்க முடியும், இல்லை 7 வைக்க முடியும்?
ஏய்
ஏ எங்கடா போய் சுற்றலாம்? 9 நவகரத்தை சுற்றலான்றாங்க. அது மட்டும்தான் அப்பெல்லாம்.
அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. நவகரகம் தான் சொல்லுவாங்க. நான் என்ன சொல்றேன், அந்த மாதிரிலாம் இதுக்கப்புறம் நம்பர் சொல்லாத, புரியுதா?
யா சொன்னா என்ன பண்ண?
அது சொல்லக்கூடாது. உன் மேல கேஸ் போடுவேன்.
போடு போடு, அது சந்தோஷமா ஏத்துக்கிறேன்.
எப்படிடா?
ஒரு கேஸ் இன்னொரு கேஸ் போத்துனா அந்த கேஸ் நான் பார்ப்பேன்.
யார் கேஸ்? டேய் செத்துருவேன்.
துட்டு வேணுமானவா?
ஐயா ஆ கொடு. ஐயா நான் வரேங்க. எனக்கு இன்னொரு முறை அடிக்கடி வாய்ப்பு கொடுங்க.
அடிக்க வாய்ப்பு இல்லை, தேங்காய் பூவா தரமா.
அதெல்லாம் வேண்டாம்.
தேங்காய் பூ நல்லா இருக்கும்.
நீ சிரிச்சாதானே எனக்கு அப்படியே பத்திக்கு நீ எரியுது.
ஐயோ எரிதா எரிதா, என் கை ரொம்ப நேரம் சில்லுன்னு இது வச்சேத்துக்கிட்டா.
கல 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 இருக்கிறாங்க பாரு மக்கள்.
ஏய் ஏன்டா டாபரு இப்படி பண்ற?
தெவடியா நான் எங்க பண்ணேன்? மன்னர் நான் சிரிச்சுக்கிறேன் நம்மளை பார்த்தா.
ஐயா வரேங்க.
இல்லை, அன்புசார் உழவ பெருங்குடி மக்களுக்கும் அரச குல வேந்தர்களுக்கும் அரசியல் அதிகாரிகளுக்கும் இங்கே விருந்தினராக வந்திருக்கிற காவல்துறை அதிகாரிகளுக்கும் இங்கே முப்பருவம் காண வந்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் எங்கள் முதற்க நன்றி, வணக்கம்.
மன்னர் மயங்கிட்டான், மன்னர் மயங்கிட்டான்.
இசையால் பலர் மயங்க வைத்த இந்த ஆடல் அரசை பாராட்டி இந்த முத்தாரத்தனை உனக்கு பரிசாக அளிக்கிறேன்.
அட்டப்பாய் கஞ்சி புசுன்னு அடிப்பாந்தால
எனக்கா?
உனக்கே
5 பைசா தர மாட்டாமா?
ஆஹா
கைட்டு 50 ரூபா போச்சு.
அப்பா அவங்களுக்கு எதுக்கு கொடுக்குறீங்க?
அம்மா இவள் இசையால் பலரை மயங்க வைத்தவள். இவள் யார் தெரியுமா?
ஓ my God,
இவள்
யாரு?
எவ்வளோடா?
பலரை மயங்க வைக்கும் சக்தி படைத்தவள்.
எதுனா பணத்தை கொடுக்கலாம்பா, முத்தாரத்தை போயிட்டு கட்டி கொடுக்குறீங்களே.
மா முத்தாரம் ஒரு இந்த முத்தாரம் யாரு தெரியுமா?
யாருடைய முத்தாரம்?
உனது தாய் மணிமேகலை இறந்து விட்டாலே அவருடைய முத்தாரம் இது.
வாய் மூடுங்கப்பா. என்னுடைய தாய் முத்தாரத்தை எடுத்து ஒரு நாட்டியக்காரிக்கு கைட்டி கொடுக்குறீங்க.
அது நம்முடைய வந்தன. நாட்டியக்காரன் கேவலமா பேசப்படாது, உனக்கு தெரியாது, அனுபவம் போல
நீங்க என்னென்ன பண்ணிக்கங்க.
இந்த முத்தாரம் என்னுடைய எனக்கே வா.
உனக்கு விலை மதிக்க முடியாது.
அப்படியா?
ஆமா,
ஆமா, இது எங்கதான் உங்களுக்கு கிடைக்குது?
இது எங்குமே கிடைக்காது, விலை மதிக்க முடியாதது.
ஆ ஆ எங்கங்க?
இது எங்க தெரியுமா கிடைக்கும்? செய்யாறு மீனாட்சி ஸ்டோர்ல தான் கிடைக்கும். 30 ரூபாய்.
எவ்வளோ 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 எவ்வளோ?
30 ரூபாய். 30 ரூபாய்.
விளங்காதவனே, நீ வாங்கி கொடுத்த உனக்கு அந்த கஷ்டம் தெரியாது.
ஏங்க 30 ரூபா?
நீ ஓசல்ல போறவனி, துட்டு கொடுத்து வாங்கணும்.
30 ரூபா.
டேய், அது 30 ரூபாய்.
ஆ ஆ கரெக்டாக சொல்கிற பத்தியா?
30 ரூபாய்னா 30 ரூபாய் என்ன விலை மதிக்க முடியாது. 30 லட்சம் இது.
ஏங்க எதுனா ஒண்ணு சொல்லுங்க.
ஆ மாற்றிட்டான் அந்த ஆளு.
30 லட்சம் என்னுடைய மனைவி மணிமேகலையுடைய.
ஆ விடு.
சரிங்க வரேங்க.
அம்மா, உனக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், உனக்கென்றே தனியாக கெஸ்ட் ஹவுஸ் காத்திருக்கிறது.
ஆஹா மண்ணை ரூம் போட்டாம்பா. எனக்கு அப்பயே தெரியும் பட்டுனாச்சம்பா.
ஐயோ அப்பா,
எனக்கா?
அம்மா,
அவங்கள எதுக்காக அரண்மனையில தங்க வைக்கிறீங்க?
இது வந்தாரை வாழ வைத்த நாடு, வந்தவருக்கு விருந்தளித்த நாட்டை தங்க வைத்த நாடு.
அந்த பொண்ணு உஷாராயிடுச்சு. ஆ என்ன வாட்டமா ஐசோக்கிறாம்பா ஒரு நாட்டு மண்ணை
இந்த மண்ணுக்கு வந்தவர் யாரும் திரும்பி சென்றதா கிடையாது.
பாக்குறவங்க யாரா நம்மள தப்பா பேசுவாங்கப்பா.
நீ தான் தப்பா நினைக்கிற.
அப்படி பேசினா அந்த ஆளுக்கு நான் வந்து
நீ சின்ன சிறிய, உனக்கு அனுபவம் போனதில்லை சொல்ல.
அப்பா வேணாப்பா, நான் சொல்றது கேளுங்கப்பா.
நான் சொல்றதை நீ செய், நீ உணவறிந்து ஓய்வெடுப்போ, உனக்கு தெரியாத அனுபவம் போன.
என்னென்ன பண்ணிக்கங்க போங்க.
ஆ
போமா, போய் காப்பி சாப்பிடு போமா.
ஐயா ரொம்ப நன்றி.
நல்லதும்மா.
ஆனா ஐயா இல்லைங்க, கொஞ்சம் ஒரு சில ஹெல்ப்லாம் வேண்டும்.
என்னம்மா ஆனா இசுங்கிறா எல்லாம் தான் தந்துட்டாங்களே, வேற என்ன? மோ ஹெல்ப் தானே எங்கிட்ட கேளு, மொத்த ஏற்பாடு நான் தான் பண்ணுறது.
திடீர்னு இங்க தங்குன்றாரு.
ஆமா
என் துணிமணிலாம் யார் எடுத்துட்டு வருவாங்க?
துணி மண் தானே, ஆள்லாம் எடுத்துணும், ஆள்லாம் இருக்குது. உனக்கு அந்த கதை மன்னரை கூட எடுப்பார் ஒரு நாளைக்கு.
சரி சரி.
விடு.
ஏங்க ஏங்க முக்கியமான பொருள் மட்டும் எடுத்துன்னு வர சொல்லிடுங்க.
டேய், மன்னரோட எடுத்திருக்கார் தெரியுமா உனக்கு?
என்ன அது அப்புறமே அதை தான் சொல்கிறேன். நான் மட்டும் இல்லை நான் சொல்கிறேன்.
ஞாபகம் வச்சுக்க.
ஆ பத்தியா? ஆ
எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
உனக்கு என்ன ஓணும்? இது பாரு, அரண்மனைக்கு பின்ன அந்தரங்க இருக்குது.
அது இல்லைங்க, எங்க வீட்டில் இதுக்கு முன்னாடி நான் இப்போதான் இந்த டான்ஸ்லாம் ஆடுறேன்.
வேற என்ன? ஆ
இதுக்கு முன்னாடி குச்சிப்புடி நாட்டி ஆடுவேன்.
அதுக்கு முன்ன தெரியுமா நீ 4-5 குச்சி 5-5 குச்சி ஆடிக்கணும் பிடிச்சிக்கின்னு ஆடுவியா? தெரியும், நான் பார்த்துக்கிறேன். பயமா பிடிச்சிக்கின்னு ஆடுவேன்.
பயங்கரமா சிரிக்கிறாரு.
ஹலோ ப்ரோ, இருங்க ப்ரோ.
ஏய் புரோன்னா ஜாக்கெட்டில் போகிறதானே என்ன பேசுகிற?
டே ப்ரோ, நான் சகோதரரா?
யாருக்கு தெரியும்?
அது இல்லை, அங்கே இருக்கும் ரெண்டு, அது எடுத்துட்டு வந்துடுறீங்களா?
ஆ ஆ குச்சி தானே, குச்சி ட்ரை பண்ணுறேன்.
ஆ ஆனால் இன்னொரு முக்கியமான விஷயங்க.
எல்லா குச்சியும் யூஸ் பண்ணதாச்சே.
அது இல்லை, அடங்கம்மா தலையா இருக்கோ, நான் அங்கே வீட்டில் வச்சுங்கிறத அதை தூக்கின்னு வந்துருங்கன்றேன்.
என்ன அதுதாம்மா ஏற்கனவே நீ பிடிச்சிக்கின்னு ஆடினதுமா.
ஆமா அதுதான் எனக்கு வா.
புதுசாம்மா, புதுசாக எடுமா
ஐயோ புதுசானா கொஞ்ச நாள் ட்ரைனிங் எடுக்கணும்.
எடு.
அதெல்லாம் வேண்டாம்.
ஆ
இருந்தாலும் இந்த அரண்மனை தாங்க சொல்றீங்கல்ல, எனக்கு ஒரே ஒரு ரூம் மட்டும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்கட்டுமே.
ஆமாம், என்ன கேளு, நான் ஏற்பாடு பண்ணுறேன் கேளு.
இந்த ரெஸ்ட் ரூம் மட்டும் கொஞ்சம் நல்லா இருக்கணும்.
ரெஸ்ட் ரூம்னா பாத்ரூம் தானே, இந்தியன் பாத்ரூம் பளிங்கல் போட்டு வச்சு அருமாக்குது.
பாத்ரூம்.
பாத்ரூம் போய் பாரு, சூப்பரா இருக்கும். பளிங்கல் போட்டு வச்சுக்கிறேன், அங்கே சாப்பிடலாம், அங்கே படுக்கலாம், அங்கே போகலாம்.
ஆஹா ஐயா ஐயா, எனக்கு இந்தியன் வேண்டாம், எனக்கு
என்ன ஏன் முட்டி போட்டு உக்கார முடியலையா?
முட்டி வலிக்குதா? அப்படியே உக்காந்தே போனமா. உனக்கு அதை விட ஒசி நெட்டில் பார்த்தேன், புது மாடு ஆர்டர் பண்ணிக்கிறேன், ஹெலிகாப்டர் வந்துக்குது. நாளைக்கு பாத்ரூமில் அதை ஃபிட் பண்ணி விட்டுறேன்.
ஆ
நீ போ, நீ போய் உனக்கு முட்டி போட்டு உக்கார வேணாம், அப்படியே உக்கார வேணாம், போ. முக்க கிக்க எதுவும் தேவையில்ல. அவர் போய் செவுத்தா இன்னும் ஒரு பைப் ஒன்று இருக்கும், வச்சுனா டர்ற நிச்சுக்கும்.
அப்படியே புஷ்ஷுன்னு ஓடும்.
புது மாடல் அப்படியே நின்னுங்கண்ணா டர்ற.
அது உனக்காகவே தயாராகி வந்து கொண்டிருக்கிறது.
புது மாடல்.
ஆடாடே வாங்கி துண்ண பையா.
எந்த பேர் கோச்சுனா வாங்கி தான் சாப்பிடணும்.
ஏன்டா என்ன வச்சு டெஸ்ட் பண்ண போறீங்க?
முதல் அறிமுகமே நீ தான் தந்து வைக்க போறாத.
ஏடா கூடமா குடல்கள்லாம் போயிடுச்சுன்னா
அதெல்லாம் தடுக்குது, அதில் மிஷினுக்கு இது அது தட்டு அமிச்சிடும் அப்படியே.
ஐயோ எப்படா டாபரு.
இதெல்லாம் புது மாடலுமா, மாடலு.
ஏ
சாப்பிட்டு ஹோட்டலில் போய் கை கழுவிட்டு அதை காய வைக்கிறது ஒரு மிஷினில் காட்டலையா, உடனே காஞ்சி இல்லையா?
வாயமுடுறா.
அதே மெத்தடு டர்.
எவ்வளோ ஆண்டோர்கள் சான்றோர்களா இருக்கிறாங்க.
உன்னை போன்றோர் இருக்கிறார்கள்.
மூடு. என்ன வார்த்தை பேசுறேன் ஏது வார்த்தை பேசுறேன்ற அறிவில்ல.
நீ தாமா போடணும்.
கொஞ்சம் நாகரிகத்தோடு பேச மாட்டேன். இந்த சமுதாயத்துல எதுக்காக வாழ்றோம்?
யாருக்கு தெரியும்?
வாழ்ந்தா ஒழுக்கமா.
அப்பா தண்ணி குடிப்பா, அப்பா தண்ணி குடிப்பா, ஐயோ தண்ணி குடிங்க.
ஏண்டா
எப்பவுமே எவனுக்குன்னா ஹார்ட் அட்டாக் வந்தா உடனே தண்ணி கொடுக்காதீங்க, ஆச்சிக்கணும் போடும், ஃபேனை போட்டு விடுங்க.
ஏ சரி,
அப்படி இல்லையா தெருவில் பார்த்தீங்கன்னா குட்டை எடுத்து விசிறுங்க. அதெல்லாம் சுத்தி நின்று சாவாடிக்காதீங்க. அவனுக்கு ஒண்டியா விடுங்க, அவன் போச்சுவான்.
இப்ப தண்ணி
வனாடா போடா, ஆடா பாய், சுத்தி நின்னே சாவடிச்சிடறாங்கப்பா.
என்னப்பா குட்டி, என்ன நான் ஒழுக்கணும் உனக்கு நெஞ்சு வலியே?
உன் பக்கச்சீட்டில் நான் தான் நினைக்கிறேன், எனக்கு தானே வரும்.
ஆஹா அம்மாள், இதுக்கப்புறம் உனக்கு நெஞ்சு வலி வராது,
ஆ ஆ
செத்துருவேன். ஐயா வரேங்க, ரொம்ப நன்றிங்க. இன்னொரு முறை அடிக்கடி ரூமுக்கு வந்து போங்க.
என்ன சலம் கம்முன்னு.
சாப்பாடு கொஞ்சம் நல்ல சாப்பாடு போடுங்க.
உனக்கு சிறந்த உணவு இருக்கு.
ஏமா நைட்டு மீன் இவ்வளோ துண்டு சாப்பிட்டியா?
ஐயா நான் வரேங்க.
ஏம்மா டெலிவரி பண்ணியா இல்லையா?
ஐயா நான் போயிட்டு வரட்டுங்களா?
ஹலோ, மீன் இவ்வளோ மீன் சாப்பிட்டியா, டெலிவரி பண்ணியா இல்லையா?
ஐயா நீ டெலிவரி பண்ணியா?
ஒன்றும் இல்லையே, உள்ள உக்கார முடியலம்மா.
நீ நான் மட்டும் தான் அம்மா கோதனை.
நீனே இது
நான் தான் போய் வந்தேன், நீ என் கூட வர்றது தானே?
என்ன பண்றது?
அங்க வந்திருக்குமே நல்லா.
இடத்த காட்டுமா அவருக்கு.
என்னோட நீ தான்டா கோதனை.
நிறையா கேட்டு வாங்கி சாப்பிட்டா 5 மீன்.
ஆனா நிஜமாவே கொஞ்சம் அமைதியாரடே. பேர் வச்சுக்கிறான் பாரு பையனின்னு. ஏ குட்டி மாமா அம்தியார் மாமா.
இல்ல அவரால் அடக்க முடியலமா.
என்ன அம்தியார்? என்னன்னா முக்கியமா ஒரு விஷயத்த நாங்க சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தோம். அறுசுவையான சாப்பாடு. சாப்பாடுன்ற விஷயத்துல நிஜமா குறைய கிடையாது. சாப்பாடு போட்ட அனைத்து உள்ளவங்களும் யார் யாரெல்லாம் சேர்ந்து செஞ்சுங்களோ எல்லாருக்குமே எங்களுடைய தலை தாழ்த்தி வணங்குறோம். என்னன்னா சாப்பாடு
என்னால் குனிய முடியாது, அவ்வளோ ஃபுல்லாக்குது.
ஏப்பா
இல்லை, எல்லாருக்காகவும் நான் பேசிக்கிறேன். ஏன்னா சாப்பாடு ஒரு பக்கம் இருந்தாலும் பரிமாறின விதம் வேற லெவல். எல்லாருமே ஆம்பளைங்க தான் பரிமாறினாங்க. பொம்பளைங்க கூட அப்படி பரிமாறுவாங்களான்னு எதிர்பார்க்க முடியாது. அந்த மாதிரி செஞ்சாங்க. அந்த மாதிரி
இல்லை இல்லை, அவங்க இருந்திருந்தா பரிமாறிப்பான், அவங்கள விடல, வேற ஒன்றும் இல்லை. அவங்களாம் குறை சொல்ல அப்படி இல்லைம்மா, சொல்ற ஒரு பேச்சியா ஒருத்தர் எடுத்து ஏன் ஜாகரினியா?
அப்படிலாம் சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தி பொம்பளைங்கள அட டாபர் அப்ப
ஊரில் 1000 தேடியா
அப்படி இல்லடா, பொம்பளைங்க கூட ஒவ்வொரு முகம் பார்க்கும்போது சாப்பிடலான்னு தோணும். ஒவ்வொரு முகத்தை பார்த்தா என்ன சரி ஓ ஓகே.
அது அப்படியே அவங்கள ஏன் சேர்க்குற? அவங்கள சேர்க்காதீங்க, அவங்கள கணக்கு எடுத்துக்காதீங்க, அவங்கள கணக்கு எடுத்துக்காதீங்க.
இல்லை இது ஒரு எடுத்து சரி சரி இல்லைடா, இது ஒரு
அவங்கள கணக்கு எடுத்தா உன்னால சாப்பிட முடியாது எங்குமே. ஆ இது மாதிரி அவங்க இப்படி வந்தாங்கன்னா இப்படி குஞ்சுக்கோ சரியா போகிறோம்.
சரி சரி, அது ஒரு எடுத்துக்காட்டு இல்லை, ஒரு எக்ஸாம்பிள்.
ஆ
ஐயோ தூக்குறாண்டி. அதனால நான் என்ன சொல்றேன்னா, நிஜமாவே சொல்றேன், சாப்பாடு போட்டு அனைத்து உள்ளவங்களும் நிஜமாவே நல்லா இருந்தது. என்ன இதுல
இல்லை இல்லை, ஒரு சந்தேகம், அது என்ன மீன் அது?
ஏ அது 15 கிலோ வேண்டாம் ஒரே மீனா.
ஆ பெருக்கண்டை தானே அது? நான் சொன்னா நம்பலை சில பேர். சரி ஓகே.
ஆமா, அதனால எது இந்த மேடம் மேல சாப்பாடு விஷயம்லாம் சொல்றேன்னா, நம்ம சம்பாதிக்கிறது அது என்ன சொல்லுவாங்க, ஜான்.
ஆ ஆ ஜான் வயிற்றுக்கு, ஆனால் உனக்கு 1.5 வயிறு
ஜான். அதனால நிஜமாவே சொல்றேன், நம்ம எல்லாருமே உழைக்கிறதுக்கு இந்த ஜான் வயிற்றுக்கு தான். அதனால தான் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அதே மாதிரி எங்க டாபர் சொன்னாரு.
தேவடியா.
எப்படியா தான் சொல்லிக்கிறாரு ஒன்று.
அதனால நல்லா இருந்தது. ரொம்ப நன்றிங்க. அதுக்கு இதுக்கப்புறம் அதே மாதிரி போடுறது அதே மாதிரியே போடுங்க. நான் வாரேன். ரொம்ப நன்றி ஐயா, எல்லாருக்கும் நன்றி.
பரவாயில்லப்பா, அவங்களுக்கு வரத்துக்கு ஒரு மியூசிக்கு, போகிறதுக்கு ஒரு மியூசிக், ஆடின்னு போகிறதுக்கு ஒரு மியூசிக்கு. ஆனால் நாங்கள் வந்தால் ஒன்று என்ன இது காலமாக போச்சு. சரி பரவாயில்ல, நீங்கள் வாங்க, நீங்கள் உக்காந்துங்க, வாங்க வாங்க.
நீங்க பேசுங்க.
உன்னுடைய நாட்டிற்கு வந்தேன்.